ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசாபுத்தியின் பதிவாகும். தசாபுத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்வோம். உங்கள் ஜனனகால ஜா ஜாதகத்தில் வரும் தசாபுத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவ விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் ஒன்று அஞ்சு ஒம்பது திரிகோண சாணத்தில் இல்லை ஒன்று அஞ்சு திரிகோண சாணத்தை அதிபதியோடும் சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ஒன்று நாலு ஏழு பத்து கேந்திர சாணத்தில் சேர் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது ரெண்டு அஞ்சு எட்டு பத்து பதினொன்று பணபுர சாணத்தில் இருப்பது இல்லை பணபுர சாரத்த சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு பத்து பதினொன்று உபஜய சாணத்தில் இருப்பது இல்லை உபஜய சாணத்தில் கிரக கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு அபோகலியம் சாணத்தில் இருப்பது அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய ரெண்டு ஏழு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய மூணு எட்டு மாரகஸ்தானத்தில் இருப்பது அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது அல்லது உபயஸ்தா உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மி மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு ரெண்டு ஏழு பதினொன்று மாரகஸ்தானத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா அல்லது சூரியனிடம் அஸ்தங்கதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்சபங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா மூணு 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 ஆறு எட்டு பன்னெண்டு வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா அல்லது மூணு ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு தான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு ஒரு அறுபது பர்சன்ட் உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பா பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். அது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேசராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வை வைத்து தான் இந்த ப இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டுருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை க மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எந்த எத்தனை ல லக்க லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்ன பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டது தான் இந்த இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால ஜாதகத்தில் நம்ம பலனை பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடி அடிப்படையாக கொண்டு பாவக ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னா என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவக ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு ஐம்பது பர்சன்டாவது உங்களுக்கு நட்சத்திர சாரத்தை அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் ஹண்ட்ரட் பர்சன்ட் சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ளே போவோம். மகர லக்கணம் மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திர தசை சந்திர புத்தியா என்ற பதிவு தான் இது. உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர உங்களுக்கு ஆறாம் இடமான மிதுன ராசியில் எந்த நட்சத்திரம் இருக்குது, அங்கே சந்திர பகவான் எப்படி பயணித்து உங்களுக்கு தசா புத்தி நடத்த போகிறார், என்ன பலனை கொடுக்க போகிறாருன்னு அந்த பதிவாகும். இந்த பதிவானது உங்களுக்கு சுயபுத்தி சுய சுய தசை சுயபுத்தி வேலை செய்யாதுமாக கண்டிப்பாக ரச சார பிரகாரம் உங்களுக்கு சுயபுத்தி கண்டிப்பாக வேலை செய்யுங்க. கரெக்டுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இது நான் மகர லக்கணம் மகர ராசிக்காரர் இந்த இந்த பதிவு பதிவு நாங்கள் பார்க்கணுமா கேட்டால் அப்படிலாம் கிடையாது. மகர லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசியாக இருந்தாலும் சரி உங்களுக்கு சந்திர திசை சந்திர புத்தி நடந்ததுனாங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பதிவு உங்களுக்கு ஒத்து ஒத்து வருங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஏழு கூடிய திசையாகும். ஓகேங்களா? அதே மாதிரி போட்டிங்கன்னா உங்கள் லக அதாவது பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கணத்தை எண்ணி எண்ணி வர ஆறாம் இடமான அந்த மி மிதுன ராசியில் என்ன நட்சத்திரம் இருக்கு பார்ப்பாங்க. என்ன நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் இருக்குங்க? மிருகசீர்ஷம் மூணாம் மாதம் நாலாம் மாதம் இருக்குது. திருவாதிரை ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம் வரை இருக்குது. புனர்பூசம் ஒன்றாம் மாதம் ரெண்டாம் மாதம் மூணாம் மாதம் வரைக்கும் மொத்தம் ஒம்பது பாதம் இருக்குது. ஓகேங்களா? அப்போ மிருகசீர பாதத்தில் உங்களை சந்திர பகவான் இருந்து உங்களுக்கு தசாபுத்தி நடத்துகிறார். ஓகேங்களா? அப்போ இந்த நேரத்தில் என்ன என்னென்ன சம்மந்தப்படுதுங்க?
ஆறாம் பாவம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நாலும் பதினொன்றும் சம்மந்தப்படுறாங்க. அப்போ நான் ஆறு சம்மந்தப்பட்டு நாலும் பதினொன்று சம்மந்தப்பட்டு ஏழு சம்மந்தப்படுது. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட மனைவிக்கு, அதாவது உங்களுக்கு அதாவது ஆணாக இருந்தால் கணவர், இப்போ பெண்ணாக இருந்தால் ஆணாக இருந்தால் மனைவி, பெ பெண்ணாக இருந்தால் கணவர். ஓகேங்களா? ஆண் பெண் இந்த மாதிரி தம்பதிகளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் களத்தில் பிரச்சனை வருங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உட உடல் ரீதியான பிரச்சனை வரும். உடம்பு உடம்பு சரியில்லாத போகிறது, வைத்தியம் பார்க்குறது, சிலர் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு, இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் யாரும் ஜாமீன் போடுறதோ யாரும் வக்காலத்து வாங்குறதோ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பாதகதி திசையில் வர உட்காருது இல்லைங்களா? பாதக திசையில் உட்காந்து ஆறாம் இடம் வர போகிற போகிறதுனால பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நண்பர்களுக்கு உதவி பண்ணுறது, மூத்த சகோதர சகோதரி உதவி பண்ணுறது, நம்மளோட ஆசை எண்ணத்தை நிறைவேற்றுறதுக்காக நம்ம நம்ம மெய் மறந்து ஒன்று செயல்படுறது, ஒரு இந்த இந்த டைமில் வண்டி வந்து ஒரு கடனாக எடுக்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தாய்க்கு செலவு பண்ணுறது, தூரத்து பயணம் போகிறது வர்றது, வண்டி வாகனம் வீடு வாசல் ஆரம்பிக்கிறது, இது எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னாக்கா மிக மிக கவனம் தேவைங்க. உங்கள் கலத்தத்துக்கு மேலேயும் கவனம் தேவை, வீடு வண்டி வாகனம் எல்லாத்துக்குமே கவனம் தேவை, உயர்கல்வி படிக்கிறதுலேருந்து அனைத்திலும் கவனம் தேவைங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு இருக்கலாம், அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ராகுவோட சாரத்தில் திருவாதிரை சாரத்தில் உங்களை தசாபதிநாதன் தான் என்ன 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 உங்களுக்கு ப பலனளிப்பார் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே ஆறு சம்மந்தப்படுதுங்க. அப்போ ஆறு சம்மந்தப்படுது, ஏழும் சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஏதோ இக்கட்டான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நம்மளுக்கு ஒரு மர்மமாகவும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காலகட்டங்களில் ஏதோ செய்வனை பண்ணி சூனி நம்மளை பண்ணிட்டாங்க, இதனால தான் நான் பொண்டாட்டி விட்டு பிரிஞ்சிட்டோம், கணவனை விட்டு பிரிஞ்சிட்டோம், இது கூட்ட கூ கூட்டா கூட்டாளியை விட்டு பிரிஞ்சிட்டோம், இந்த மாதிரிலாம் இருக்கும். சமூகத்தில் நம்மளை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் ஒரு உயர்வாக நம்மளை பேச மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பெருசாக சொல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும், பெருசாக சொல்லக்கூடிய அமைப்பில் ஏறு ஏற்படுங்க. அதாவது தொடர்ச்சியான பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பிரச்சனை சச்ச சச்சரவுகள் சண்டைகள் இதெல்லாம் வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சின்ன சின்ன நிக்குகள் வச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் மறைமுகமான எதிரிங்க, எப்பாவது கூட இருந்துட்டு குழி பறிக்கிறவங்க, இதெல்லாம் அனைவருமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதோ டாட்டை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ முக்கியமாக வந்துன்னா கலத்திரத்தில் கூ கலத்திரத்துலையும் கூட்டாளிலையும் கை வைக்குங்க. அதாவது கணவன் மனைவி சாணத்துலையும் கூட்டாளி சாணத்துலையும் சமூகத்துலையும் தொழிலையும் கையை வைக்கும். ஓகே, இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் சூ சூட்டு சூதாடுறேன் சீட்டாரன்ட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்கும், கடங்காரன் ஆயிருவீங்க, தப்பிக்கவே முடியாது. க ஜெயில் வரையும் போகிற மாதிரி வந்துடும். கொஞ்சம் பார்த்து உஷார் சூதானம் இருப்பு நல்லதுங்க. சரி, இன்னும் எவ்வளோ சொல்லிட்டு இருக்கலாம், அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே புனர்பூசம் சாரத்தில் உங்களோட தசாபதினா சந்திர பகவான் வந்து என்ன பலன் கொடுப்பார்? புனர்பூசம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களை ஆறாம் பாவம் சம்மந்தப்படுது, மூணு சம்மந்தம், பன்னெண்டு சம்மந்தம், ஏழு சம்மந்தப்படுதுங்க. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு தேடல் தேடிக்கிட்டே இருப்போம், ஏதோ முயற்சி பண்ணிகிட்டே இருப்போம். நம்மளோட மனைவி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட மனைவி கொஞ்சம் பிர கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் ஏற்படும், இடம் விட்டு இடம் வரும், ஊர் விட்டு ஊர் போகிறது வர்றது, இந்த மாதிரி அமைப்பில் ஏற்படுத்தி கொடுத்துட்டு கொடுத்துட்டு இருக்கோம். வீண் விரையும், வீண் செலவு, வீண் பயணம், இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் நம்ம இளைய சகோதர சகோதரி பிரச்சனை, மாமனார் பிரச்சனை எல்லாமே வந்து வந்துகிட்டு இருக்கோம். அதுக்குண்டான விரயம் செலவு இது எல்லாமே நம்ம அணுகிக்கிட்டு இதெல்லாம் தாண்டி போய் போய் கூட அமைப்பில் தான் இருக்குன்னு எவ்வளோ இருக்குதுங்க. அடுத்தது கட்டத்தை நீ பயணிச்சுட்டே வாங்க, சிறப்பு. சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலன் நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்யறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இப்போ பலன் பலன் இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்க கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பா பார்ப்பாருங்க. பாக்க நேர்முகமா பாக்குறாங்க, ஆன்லைன் மூலியமா பாக்குறாங்க. நீங்க யாரு என்னன்னே தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையா சொல்லுவாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அது மூலியமா நீங்க இதில் பார்த்து நீங்க அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்க வந்து சிறப்பான பலன் நீங்க அடையலாங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க.
சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.